சில ஆண்டுகளுக்கு முன்பதாக எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க ஜெபம்னு அப்படி இருப்பாங்க. பிற்பாடு அவங்க ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவங்களால கண்ணை மூடவே முடியல, ஆமேன்னு சொல்லவே முடியல, அப்படியே நிக்கிறாங்க. ஆண்டவரே, இவங்க நல்லா ஜெபிக்கிறவங்களாச்சே, இவங்க அவ்வளவு கர்த்தருடைய காரியங்கள்ல அப்படி உம்முடைய காரியங்களை ஆராய்வதில் தேடுவதில் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருந்தவங்களை இப்ப ஏன் கண்ணை கூட மூட முடியல, ஜெபிக்க முடியல? ஆண்டவர் உணர்த்தினார், மனம் சலித்து போனார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம எதுலையும் டயர்ட் ஆகலாம். எந்த காரியத்தை குறித்த ஒரு வெறுப்பு ஒரு சோர்வு இந்த பூமியில வரும். காரணம், சந்தோஷத்தினால் தன்னை சோதித்து பார்த்த சாலமோனே சொல்லுகிறான், இவைகளெல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமா இருக்கிறது. ஆனா தேவனுக்கு அடுத்த காரியத்துல மட்டும் அப்படி ஒரு லைன் நம்ம லைஃப்ல விழுந்துடவே கூடாது. இதுல ஒரு தேவ பிள்ளை ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எனக்கு எந்த ஒரு காரியத்திலும் எனக்கு ஒரு சலிப்பு வரும். அதாவது அளவுக்கு மிஞ்சினால் எல்லாமே நஞ்சுதான், எல்லாமே மோசம்தான். என்னதான் நம்ம விரும்பி ஸ்வீட் நமக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிட்டாலே நமக்கு திகட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கேட்டாலும் என்ன சொல்லுவோம்? வேண்டாம்னு சொல்லுவோம். எதாகட்டும் எல்லாத்துக்குமே. ஆனா தேவனுக்கு அடுத்த காரியத்துல மட்டும் நமக்கு ஒரு சலிப்பு வந்துடக்கூடாது, நமக்கு ஒரு வெறுப்பு வந்துடக்கூடாது, நமக்கு ஒரு சோர்வு வந்துடக்கூடாது. அப்படி வந்து நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் நாம் சொல்லுகிற ஒவ்வொரு காரணங்களும் தேவனை விசனப்படுத்துவதாயிருக்கும், தேவனை வேதனைப்படுத்துவதாயிருக்கும்.